ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளுக்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்தமான வசனம் யோவான் பதிமூணு ஏழு. கர்த்தர் செய்கிறது என்னவென்று இப்பொழுது உனக்கு தெரியாது, இனிமேல் தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளில் கர்த்தர் நம்மளுக்கு அன்பாகவும் அருமையாகவும் பேசுகிறாரு. சில சமயத்தில் இது ஒரு கண்டிப்பான வார்த்தையாக கூட மாறும். இப்போ அன்பான நம்மளுக்கு ஆறுதலாக பேசும்போது என்ன சொல்வார் அப்படின்னா, நம்ம துன்பத்தின் பாதையிலே நடந்து போயிட்டுருக்கோமே, நம்மளுடைய கஷ்டம் எப்போ தான் தீரும்னு நம்ம புலம்பிகிட்ருப்போம். ஆனால் இந்த பாதையில் நடந்து போனால் மட்டும்தான் நம்மளுடைய ஆசீர்வாதமான ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு இயேசுக்கு தெரியும். ஆனால் நம்மளுக்கு அந்த பாதை கடினமாக இருக்கிறதுனால பின்னாடி என்ன நடக்க போகுதுங்கிற ஒரு பெரிய ஒரு அழகான வாழ்க்கை தெரியாது. ஆனால் அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா தெரியும், இயேசு இதனால தான் நம்ம மேலே அன்பாகவும் பொறுமையாக இருந்தாரோ அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் நம்மளை கடிந்து பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ உன்னைய ரொம்பவே சந்தோஷமாக உல்லாசமாக உன்னைய வச்சிருக்கிறேன்னா உன்னை கண்டுக்காம அப்படியே போய்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு உனக்கு இப்போவும் தெரியாது, ஆனால் இனிமேல் வரக்கூடிய காரியங்களை நீ பார்க்கும்போது மிகுந்த கஷ்டத்தோட இந்த பாவத்தை நிமித்தம் அந்த துன்பம் அது உன்னைய ரொம்ப வாட்டி எடுக்கக்கூடிய சூழ்நிலைமையில கொண்டு போய் விடும் அப்படின்னு அப்போ உனக்கு தெரியும் எதுக்காக நான் அமைதியாக இருந்தேன்னு அப்படின்னு சொல்லுவார். அதனால் கர்த்தர் நம்மளை கண்டிக்கவும் செய்வார், ஆறுதல் படுத்தவும் செய்வார். அப்படி ஒரு அழகான ஒரு தகப்பன், அருமையான ஒரு ஆசீர்வாதமான ஒரு தெய்வம். இவர்கிட்ட எல்லா விதமான அன்பும் இருக்குது, அதே நேரத்தில் எல்லா விதமான கண்டிப்பும் தண்டனையும் கொடுக்கக்கூடிய ஒரு மனதும் உண்டு. எப்படியோ போட்டோம், எப்படினாலும் நம்ம பிள்ளை வளரட்டும்னு விடுற ஒரு பக்கம், இல்லை இப்படி தான் வளரணும், இந்த மாதிரி தான் நீ வசனத்தை கற்றுக்கொண்டு தான் நீ வாழ்க்கையில் முன்னேறி வரணும்னு சில பெற்றோர்கள் சொல்லுவாங்க. சில பேர் நல்லா சாப்பிட்டாலே போதும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் இல்லை எல்லாரும் மத்தியில் என்னைய பெருமையாக நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்கிற மாதிரி என் பிள்ளைகள் இருந்தால் போதும் அப்படின்னு பார்க்குறவங்களும் இருப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல தகப்பனாக இருக்கும்போது அவர் எல்லாவற்றிலும் எல்லாமா இருப்பார். கண்டிக்கிறதுலையும் ஆறுதல் படுத்துறதுலையும் சில வேளை அப்படியே நம்மளை விட்டு விடுறதுலையும் இருப்பார். ஆனால் இது எல்லாத்துலேயுமே அவர் என்ன பண்ணுறாரு, ஏன் இப்படி இருக்காரு அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் அந்த முடிவில் கண்டிப்பாக அவர் எதுக்காக பொறுமையாக இருந்தார், எதுக்கு அமைதியாக இருந்தார், எதுக்கு நம்மளை இப்படி வைத்திருக்கிறாரு அப்படின்னு முடிவில் அழகாக தெரியும்னு இந்த வேதாகமத்தின் வசனம் சொல்லி கொடுக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த ஓய்வு நாளில் கர்த்தருக்கு உண்மையாக நம்ம மனதார ஆராதிப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.